அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சக்திகலா. இப்போ சூப்பரான ஒரு ப்ளவுஸ் டிசைன் எப்படி தைக்கிறதுன்னு பார்த்துக்கலாம். ஏற்கனவே இந்த ப்ளவுஸு கட்டிங் வீடியோ போட்டிருந்தேன். அதோட ப்ளவுஸுக்கு தான் இப்போ டிசைன் வைக்கிறோம். உள்கழுத்து ரெண்டரை இன்ச் எடுத்திருந்தோம். கழுத்தோட இறக்கம் வந்து ஒம்போதரை இன்ச் எடுத்திருந்தோம். ஒம்போதரை இன்ச்சுக்கு கேன்வாஸில் மார்க் பண்ணி இப்போது மேலே ரெண்டரை இன்ச்சுக்கு கீழே ரெண்டே முக்கால் இன்ச்சுக்கு ஒரு பாக்ஸ் பண்ணிக்கலாம் கேன்வாஸை. நம்ம ப்ளவுஸில் வெட்டின மாதிரி அப்படியே கேன்வாஸில் இந்த அளவு வெட்டிக்கலாம். கீழே நம்ம வரைஞ்சிக்கலாம். நம்ம ப்ளவுஸ் அளவை விட கேன்வாஸுக்கு மறுபடியும் ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ராவே எடுத்துருக்கிறேன், கழுத்து இறக்கம் நல்லா வரட்டுன்னு. இப்போது ஏகமும் ஒரு ஒன்றே கால் இன்ச்சுக்கு கேன்வாஸில் கழுத்தளவு மார்க் பண்ணதுக்கப்புறம் ஒன்றே கால் இன்ச்சுக்கு இப்படியே ஏகமும் அப்படியே வரைஞ்சிக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு வெட்டுறதுக்கு க கரெக்டாக இருக்கும் ஒரே மாதிரி. இது எதுக்குன்னா கே லைனிங்கில் வச்சு அடிச்சுக்கிறதுக்கு கேன்வாஸை கொஞ்சம் கழுத்து பகுதி கொஞ்சம் ஸ்டிப்பாக இருக்குது, அதுக்கோசரம் இப்போ இப்படி வெட்டிக்கலாம். இந்த கேன்வாஸை வெட்டி நாம் லைனிங் துணியில் வச்சு அப்படியே அடிச்சிட்டோம்னா, உள்பக்கமாக வச்சு அடிச்சிட்டோம்னா மெயின் கிளாத்துக்கு லைனிங்க்கு சென்டரில் இந்த கேன்வாஸு நிற்கிற மாதிரி நம்ம வச்சு தைச்சிட்டோம்னா கொஞ்சம் நல்லா கழுத்து பகுதி நல்லா ஸ்டிப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ இப்படி ஏகம் இது இப்படி வெட்டிட்டு வெட்டியாச்சு. ரெண்டரை இன்ச்சில் ஏகம் கழுத்து பகுதி வெட்டி இப்போ வந்து லைனிங்கில் நம்ம சரிபாதி அளவு நம்ம அர்க்காத்து போட்டிருக்கோம் இல்லைங்க, அதில் கரெக்டாக இதில் கேன்வாஸை வச்சுக்கணும். அர்க்காத்து போட்டிருக்கிற பக்கம் கரெக்டாக இந்த கேன்வாஸை வச்சு குண்டூசியில் பின் பண்ணி இதையே அப்படியே நம்ம ரெண்டு பக்கமும் ஓரத்தில் அப்படியே நம்ம தையல் அடிச்சுக்கணும். குண்டூசியில் பின் பண்ணிட்டு கரெக்டாக வச்சு குண்டூசி வச்சு குத்துனாவே போதும், அயன் பண்ணணுங்கிறது இல்லை. இப்படி ஏகம் குண்டூசி வச்சு குத்திட்டு ரெண்டு பக்கமும் இந்த கேன்வாஸில் இந்த ஓரமும் இந்த ஓரமும் தையல் அடிச்சிட்டோம்னா இது வந்து நம்ம லைனிங் துணியோடு இது அப்படியே அட்டாச்சாக நின்றுக்குது. இது நம்ம எதுவும் அடித்து திருப்பணுங்கிறதுல இப்படியே லைனிங் துணியில் மெயின் கிளாத்துக்கு லைனிங்க்கு சென்டரில் இந்த கேன்வாஸ் வர மாதிரி வச்சு இப்போ வச்சு அடிச்சுக்குவோம். இப்போ குண்டூசி ஏகம் கரெக்டாக வச்சுட்டு இது இப்படியே தையல் ஓட்டிட்டோம்னா வேலை முடிஞ்சுது. இப்போ பாருங்கள், வச்சு அடித்தாச்சு, ரெண்டு ஓரமும் வச்சு அடித்தாச்சு. இப்போ மெயின் கிளாத்து மெயின் கிளாத்து நல்ல கடை மேலே நல்ல பகுதியில் இந்த லைனிங்கு இப்படி வச்சுக்கலாம். இப்படி வச்சு கரெக்டாக இந்த சென்டரில் ஒரு தையல் போட்டோம்னா தான் நம்மளுக்கு கொஞ்சம் கூட மாறாத ஒரு கழுத்து பகுதி. அதுக்காக சென்டரில் ஒரு தையல், பெரிய தையல் வச்சு இந்த தையல் வந்து நம்ம வெட்டில் போயிடும், அதனால் பெருசாக ஒரு தையல் ஓட்டிக்கலாம் சென்டரில்.
இனி வந்து நாம் கேன்வாஸ் வச்சு அடித்தோம்னா அது நகராத இருக்கிறதுக்கோசரம் சென்டரில் அப்படி ஓட்டியிருக்கிறோம். இனி வந்து ஒரு கால் இன்ச்சு விட்டு ஏகமாக அப்படியே கேன்வாஸ் ஓரத்துலேயும் இப்போ தையல் ஓட்டிக்கலாம். நம்ம வெட்டுறது தான் கால் இன்ச்சு விட்டு வெட்டுவோம். இப்போ தையல் ஓட்டுறது கரெக்டாக கேன்வாஸ் ஓரத்துலேயே அப்படியே அப்படியே ஏகம் ஓட்டிகிட்டு வந்தோம்னா இதையும் நாம் வெட்டி திருப்பியில் நம்ம கேன்வாஸு உள்ளே போயிடும். அப்படியே கேன்வாஸ் ஓரமாகவே அடித்தாச்சு. இனி கால் இன்ச்சு விட்டு தே அப்படியே ஏக உள்ளே வெட்டிக்கலாம். ஒரு கால் இன்ச்சு விட்டு அவ்வளோதாங்க. கார்னர் பகுதியிலலாம் ஒரு அர்க்காத்து போட்டுட்டு திருப்பி அந்த லைனிங் துணி உள்ளே போகிற மாதிரி திருப்பி வச்சு மேலே ஒரு தையல் ஓட்டிக்கலாம். இப்போது இது மேலே இப்படியே ஏகமாக மேலே தையல் ஓட்டிக்கலாம். இதுக்கு முன்னாடி வந்து நாம் படிமான தையல் போட்டுக்கலாம். லைனிங்கில் அந்த கேன்வாஸ் படுற மாதிரி வச்சு படிமான தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம துணி திருப்பி மேலே ஒரு தையல் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், மேலே ஒரு தையல் போட்டாச்சு. இப்போ கழுத்து வேலை முடிஞ்சது. கேன்வாஸ் பாருங்கள், ரெண்டு துணிக்கு சென்டரில் போயிருச்சு. இப்போ நம்ம ஏகம் ஓரம் எல்லா பக்கமும் ஒரு தையல் ஓட்டிக்கலாம். லைனிங்கு மெயின் கிளாத்து அப்படியே அட்டாச் ஆகிற மாதிரி அப்படியே ஏகம் ஒரு தையல் போட்டுக்கலாம். இப்போ இது இப்படி தையல் போட்டுட்டு நாம் வந்து பேக் சைடு டாட் பிடிச்சிட்டு கீழே வந்து ஒன்றரை இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு மூணு இன்ச்சு இதில் ஒரு துணி வெட்டி கீழ் பீஸுக்கு ஜாயிண்ட் கொடுத்துட்டோம்னா இந்த பேக் சைடு நாம் தைக்கிறது நீட்டாக்கி. எப்போவுமே கீழே வந்து நான் பீஸு கொடுத்து அடிப்பேன், அதனால தான் க ஏகம் ஒன்றா தையல் ஓட்டி இருக்குது. இப்போ பேக் சைடு டாட் பிடிச்சிட்டு கீழே பீஸு கொடுத்து அடிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், பேக் சைடு டாட்டும் பிடிச்சாச்சு, கீழே பீஸ் கொடுத்து அடித்தாச்சு. இப்போ டிசைன் வைக்கிறதுக்கு இப்போ கயிறு வச்சுக்கலாம். கயிறு வைக்கிறதுக்கு ஒன்றரை இன்ச்சில் ரெண்டு பக்கம் மார்க் பண்ணி ஒரு கயிறு வச்சுக்கலாம். அப்போ இப்போ இப்போ வச்சோம்னா தான் நம்மளுக்கு அந்த லேஸ் வைக்கல அது மேலே கவர் ஆகிக்கி, அதனால் இப்போ கயிறு வச்சாச்சு. இனி வந்து இதுக்கு மேலே நம்ம லேஸ் வச்சுக்கலாம். இந்த சீலையில் வந்து ஒயிட் கலர் தான் ஜருகை அதிகமாக வருது பச்சை கலர் புடவைக்கு, அதனால் வந்து ஒயிட் கலர் லேஸ் தான் எடுத்துருக்குது. இப்போது அந்த கயிறு வச்ச பக்கம் அப்படியே அதுக்கு மேலே அப்படியே கவர் ஆகிக்கி, அதனால் இப்படி ஏகமும் கழுத்து சுற்றி ஏகமும் இப்படி லேஸ் வச்சுக்கலாம் ஃபஸ்ட்டு வரி.
ஃபஸ்ட்டு தைக்கையில் மட்டும் முதல் வரைக்கும் கொஞ்சம் நிதானமாக தான் ஓட்டணும். ரெண்டாவது மறுபடியும் இது மேலேயே தேயிலை ஓட்டியில் நம்ம ஸ்பீடாக ஓட்டிக்கலாம். இல்லாட்டி கொஞ்சம் அந்த கழுத்து ஓரமாக அந்த லேஸ் வராது, கொஞ்சம் நகுந்த மாதிரி வந்துடும். அதுக்கோசரம் நிறுத்தி தான் ஓட்டணும். வழுக்கிட்டு கொஞ்சம் ஒரு பாயிண்ட் நகர்ந்து வர்ற மாதிரி வந்துடும். கரெக்டாக கழுத்தொண்டமே வச்சு அப்படியே ஓட்டிகிட்டு வரணும். இப்போ பாருங்கள், ஒரு லைன் ஓட்டியாச்சு. இனி வந்து ஏகம் ஒன்றே கால் இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கலாம். ஏகமும் ஒரே மாதிரி. இது எதுக்குன்னா டிசைன் இதுக்கு மேலே தான் மறுபடியும் இப்போ இந்த லைனில் தான் டிசைன் வர்ற மாதிரி வரும். அதனால் இப்படி ஏகமே இப்படி மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ரவுண்டு போட்டோம்னா கரெக்டாக வரும் நம்மளுக்கு அளவு. அந்த டேப் வச்சு இந்த அளவு ஒரு கோடு, இந்த அளவு ஒரு கோடு. இப்போ நம்ம அந்த கோட்டு மேலேயே அப்படியே அழகாக இப்படி வரைஞ்சிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ பாருங்கள், சீலை கலர்லேயே மூணு இன்ச்சுக்கு பச்சை கலர்லேயும் அது போக ரோஸ் கலர்லேயும் கிளாத் வெட்டியிருக்கிறேன். ஒரு ரெண்டு மீட்ரு அளவுக்கு வெட்டியிருப்பேன் இந்த இது. அந்த அளவுக்கு நல்லா வளர்த்தியாக வேணுமா இருக்குது டிசைனுக்கு. இப்போ மூணு இன்ச்சு இதுக்கு ரெண்டு பக்கம் ஓரமும் அடிச்சுக்கலாம். இந்த பக்கம் ஓரம் அடிச்சுட்டு திருப்பி இந்த ஓரம் அடித்து அடித்து திருப்பிக்கணும். இப்போது ஏகம் அப்படியே அடிச்சுட்டே வரலாம். இது கொஞ்சம் கிளாத் அதிகமாக தான் வேணும் இந்த டிசைன் வைக்கிறதுக்கு. அதனால் நான் ஒரு ரெண்டு மீட்ரு அளவுக்கு இருக்குது, அந்த அளவுக்கு எடுத்துருக்கிறேன். நம்மளுக்கு எந்த அளவுக்கு கழுத்து நீளமாக இருக்குதோ, அகலம் நீளம் எல்லாம் அதிகமாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு துணி அந்த அளவுக்கு அதிகமாக தேவைப்படும். இப்போ இவங்களுக்கு கழுத்தெல்லாம் நல்லா இறக்கமாக தான் வச்சுருக்குது. அதனால் ரெண்டு மீட்ரு ஆட்டவே எடுத்துருக்கிறேன். இப்போ ஒரு சைடு அடிச்சுட்டு திருப்பி இன்னொரு சைடு அடிச்சுக்கலாம். அதையே திருப்பி அந்த சைடும் ஒரு அடி அடிச்சுக்கலாம். இந்த ரெண்டு ஓரம் அடிச்சுட்டு துணியை வந்து திருப்பிக்கணும். திருப்பி அதையும் நாம் ஒரு அயன் பண்ணிட்டோம்னா நீட்டாக இருக்குது. அந்த எக்ஸ்ட்ரா தேவையில்லாத இடங்கள்ல நம்ம வெட்டிக்கலாம். கரெக்டாக மூணு இன்ச் அளவுக்கு ஏகம் வெட்டினா தைச்சோம்னா போதும். இப்போ ரெண்டு பக்கமும் அரை அரை இன்ச்சு தைக்கிறதுல போயிடும். மிச்சம்தான் நம்மளுக்கு உள்ளே உள்ளே திருப்பி வரையில் ஒரு ரெண்டு இன்ச் அளவு தான் வரும். இப்போ இதை வந்து நம்ம திருப்பிக்கிறோம். இப்படி திருப்பி அதை பாருங்கள் அயன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த துணியை வச்சு நம்ம ஏற்கனவே மார்க் பண்ணியிருக்கிறோம்லங்க ஒன்றே கால் இன்ச்சு, அதில் வச்சு அப்படியே டிசைன் பண்ணிட்டு வரலாம். இப்போ அது மேலேயே வச்சு ப்ளீட் வைக்கணும். ப்ளீட் வந்து இப்போ ஒரு மடக்கு மடக்கணும்னா பாருங்கள், இப்போ ஒரு மடக்கு மடக்கிறோம். மடக்கி வச்சு அப்போவே அதுக்கு ஆப்போசிட்டில் இந்தெல்லாம் ஒரு மடக்கு. இனி இப்போ நாம் மடக்குனதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு மறுபடியும் ஒரு மடக்கு மடக்கி வைக்கலாம். இப்படியே எதிர் எதிராக ப்ளீட்டுக்கு வச்சுட்டே வரணும். ஒரு சைடு அந்தல்ல வச்சோம்னா ஒரு சைடு இந்தல்ல. இப்போ உனி இந்தல்ல வைக்கிறோம். இப்படி வச்சா அதுக்கு ஆப்போசிட்டில் இப்படியே தான் ஏகமும் கழுத்து ஃபுல்லாக இப்படியே தான் வைக்கணும். அதனால தான் நம்மளுக்கு துணி அதிகமாக தேவைப்படுது. ஒரே ப்ளீட் வைக்காத அதுக்கு ஆப்போசிட் ஆப்போசிட்டாக வைக்கிறதுனால நம்மளுக்கு துணி நல்லா கொஞ்சம் எச்சாவே தேவைப்படும். மடிக்கிறதும் சும்மா இத்துணூண்டாக மடிக்கக்கூடாது. நல்லா கரெக்டாக ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு உள்ளே ரெண்டு பக்கமும் அரை அரை இன்ச்சு வர மாதிரி நல்லா மடித்து உள்ள துணியும் நம்மளுக்கு டிசைனுக்கு நான் நம்ம பீடு வைக்கையில் துணி நம்மளுக்கு அப்போ தான் வளைஞ்சு கொடுக்கும். இப்படியே எதிர் எதிராக நாம் வச்சுக்கலாம். கழுத்து ஃபுல்லாக இப்படியே வச்சுட்டு உங்களுக்கு எப்படின்னு காமிக்கிறேன். அப்படியே ஏகமாக இன்னைக்கு கழுத்து ஃபுல்லாக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், கழுத்து ஃபுல்லாகவுமே வச்சாச்சு பிளேட்டு. இப்போ அதுக்கு மேலே நாம் இன்னொரு லேஸ் வச்சு அடிச்சுக்கலாம். இப்போ நம்ம அந்த வச்ச பகுதி தெரியாது இருக்கிறக்கோசரம் லேஸ் வச்சு அந்த க பிளேட் மேலேயே அப்படியே வச்சுக்கலாம். அந்த ஓரத்தில் இப்படியே ஏகம் அடிச்சுக்கலாம். ஏகம் அடித்து அது மேலே இன்னொரு தையலும் போட்டோம்னா நம்மளுக்கு ரெண்டு லைன் லேஸ் வச்சாச்சு.
இப்போ அந்த பிளேட்டுங்க பாருங்க எப்படி இருக்குன்னு, எதிர் எதிராக வைக்கிறதுனால நல்லா நீட்டாக வரும். இனி இதையே லேஸ்க்கு இன்னொரு தையல் ஓட்டிக்கலாம். முதல் லைனு மட்டும் மெதுவாக ஓட்டணும், அடுத்த லைன் நல்லா வேகமாக ஓட்டிக்கலாம். அவ்வளோதாங்க. இனி வந்து பாரு நீட்டாக ரெண்டு லைன் லேஸ் வச்சாச்சு. இது இனி வந்து பீடு கோர்க்கணும். பீடு கோர்க்கிறது வந்து எப்படின்னு உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். நம்ம இந்த பாரு மடி மடியாக இருக்குதுங்களா, பாக்ஸ் பாக்ஸாக இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ ஊசி நூல் கோர்த்துட்டு கரெக்டாக அந்த பாக்ஸ் பாக்ஸாக இருக்கிறத சென்ட்ரலில் எடுத்து நாம் இந்த ரெண்டாவது லேஸ் வரைக்கும் இப்படி வச்சு இதில் பீடு கோர்க்கணும். இப்போ பாருங்கள், விரலை அப்படி வச்சு இப்படி வச்சு இப்போ கீழேருந்து ஊசி குத்தி ஒயிட் கலர் பீடு தான் எடுத்துருக்குது. ஒயிட் கலர் ஜரிகை அதிகமாக வர்றதுனால ஒயிட் கலர் பீடு இப்படி கோர்த்துக்கலாம். அந்த பீடு இப்படி கோர்த்து நாம் உனி பீடுக்கு அப்படியே ஸ்டிச் பண்ணிகிட்டே வர்றது தான் ஏகமும். இதில் ரெண்டு லைனாக பீடு கோர்க்கணும். ஃபஸ்ட்டு இந்த இப்படி ஒரு மெத்தேடில் வச்சுட்டு மறுபடியும் இன்னொரு இதாக பீடு, இன்னொரு லைன் பீடு வரும். மறுபடியும் அடுத்த இதில் இப்படி சென்டரில் எடுத்து விரலை இப்படி வச்சு அங்கே ஒரு பீடு கோர்த்துக்கலாம். புடவை பச்சை கலருங்கிறதுனால பச்சையும் அந்த ரோஸ் கலர் அதில் வர்றதுனால ரோஸு ரெண்டு கலந்து எடுத்துருக்குது. புடவையில் வந்து வெள்ளை கலர் ஜருகை வர்றதுனால தான் வெள்ளை கலர் லேஸு வெள்ளை கலர் பீடு வைக்கிது. இப்போ இதெல்லாம் வந்து நம்ம அதுக்கு மேட்சாக இருக்கிற மாதிரி வரும் நம்மளுக்கு. ஃபஸ்ட்டு ஒரு லைனு இப்படி கோர்த்துட்டு வரணும் ஏகமும். நாலாவது பீடு. இப்படியே எல்லா மடிப்புலேயும் இப்படி ஒவ்வொரு பீடு வைக்கணும்.
இனி அஞ்சு அப்படியே ஏகம் கோர்க்கணும். இப்போ செகண்ட் லைன் பீடுக்கு பாருங்கள், அந்த பீடு கோர்த்த பக்கமே அப்படி இப்படி மடக்கி மடக்கி வச்சு இன்னொரு பீடு லைனாக ஏகம் கோர்த்துக்கிற மாதிரி நீ செகண்ட் லைனில் ஃபஸ்ட்டு இந்த லைனில் கோர்த்துட்டு அதுக்கப்புறம் செகண்ட் லைன் கோர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட் லைனு ஒரு லைன் ஏகம் கோர்த்தாச்சு. இப்போ ப்ளவுஸு நெக் மாடல் இது ஒரு மாடலாக இருக்குது. இப்போ இதுலேயே வந்து அந்த ஏற்கனவே பீடு கோர்த்த பக்கம் இந்த பக்கம் ஜாயின் பண்ணி பண்ணி இன்னொரு பீடு கோர்த்துட்டு லைனாக கோர்த்துட்டு வந்தோம்னா இது ஒரு மாடலாக இருக்குது. உள்ளுக்குள்ளே பார்த்தா நல்லா சேஃப் சேஃபாக வர்ற மாதிரி அழகாக இருக்குது. இப்போ இந்த இடத்துக்கு ஒரு பீடு. இதே மாதிரியே எல்லா லைனுக்கும் அந்த பீடோ பீடுக்கிட்டேயே மறுபடியும் இந்தளவு ஒரு பீடு ஏகம் கோர்த்துட்டே வர்ற மாதிரி. நீ அடுத்த பீடு கரெக்டாக அந்த பீடுக்கு நேர் நேராக ஊசியை கீழிருந்து எடுத்து அதுக்கப்புறம் நம்ம பீடு கோர்த்துக்கலாம். பீடு கோர்த்து இதையும் நம்ம ஸ்டிச் பண்ணி கரெக்டாக ஊசி மடி அப்படியே கீழே விட்டு நம்ம அடுத்த இதில் எடுத்துக்கலாம். அடுத்தது அதே மாதிரி இப்படியே ஏகமே கோர்த்துட்டு வந்து காமிக்கிறேங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக ரெண்டு லைன் பீடு கோர்த்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.